கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. இந்த உலகத்தில் நம்ம எல்லாரும் எதை நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்குது அப்படின்னா, இந்த 16 செல்வங்களை நோக்கித்தான் நம்மளுடைய பயணம் இருக்குது. சம்பாதிக்கணும் இல்லையா? பணம் சம்பாதிக்கிறது ஒன்று, பதவியை சம்பாதிக்கிறது ஒன்று, பேரை சம்பாதிக்கிறது ஒன்று, புகழை சம்பாதிக்கிறது ஒன்று, கௌரவத்தை சம்பாதிக்கிறது ஒன்று. ஆக ஏதோ ஒன்று சம்பாதிக்கணும். ஏதோ ஒன்று நாம் தேடாமல் எதுவும் நடக்காது. அப்போ நமக்கு 16 செல்வங்களும் கிடைக்கணும், நாம் நினைக்கிற சம்பாத்தியம் நமக்கு இருக்கணும்னா பக்தி வேணும். பக்தி தான் இந்த 16 செல்வத்தை நமக்கு கொடுக்கும். அந்த பக்தினா என்னன்னா ஆன்மீக வழியில் அந்த பக்தி. அந்த பக்தி எப்படி தெரியுமா? முதல்ல வயசில் பெரியவங்க மேலே பக்தி இருக்கணும். எல்லாம் இந்த உலகத்தில் நினைக்கிறோம் பக்தினா சாமி, உள்ளே இருக்கிற கூடிய கடவுள், கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற கடவுள். நான் கேட்குறேன், கோவில் சுவாமி வீதி உலா வருவாங்க திருவிழா காலங்களில். எதுக்கு வராங்க? நம்ம வீதியில் கோவிலுக்கு வந்து பார்க்க முடியாது அப்படின்னு வயதானவர்கள், முடியாதவர்கள், மாற்றுத்திறனாளிகள் எத்தனையோ பேர் இருப்பாங்க. கோவிலுக்குள்ளே வந்து பார்க்க முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் டெய்லி கோயிலுக்கு போனேன், பார்த்தேன். அப்போ சுவாமி என்ன பண்ணுவாராம், என்னை பார்க்காத எல்லாரையும் நான் தேடி வரேன்னு வந்து பார்க்க வர்றதாக ஐதீகம். அந்த இடத்துல தான் ஊர் ஒன்று கூடும். மனசில் எல்லாருக்கும் பல சிந்தனை இருக்கும், கெட்ட எண்ணங்கள், துர்க்குணங்கள் இருக்கும். ஆனால் திருவிழான்னு வந்துட்டால் எல்லாரும் ஒன்று கூடிடுவோம். அதுக்கு தான் வழிபாடுகள் திருவிழாலாம் வச்சான். அப்போ இந்த சுவாமி, அப்படி வரக்கூடிய சுவாமி நம்ம வீட்டில் வந்து நிற்கிறார். வீதியில் வரும் சுவாமி ஒரு 5 நிமிஷம் நிற்கலாம், 10 நிமிஷம் நிற்கலாம். 1 hour நின்னா நம்ம என்ன யோசிப்போம்? எப்போங்க அந்த சுவாமி நவரும்? நான் 2 வீலர் உள்ளே வச்சுருக்கேன், வெளியில் எடுக்கணும். காரை உள்ளே வச்சுருக்கேன், வெளியில் எடுக்கணும். அப்படி தானே தோணும். அப்போ சுவாமி கூட ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் நிற்கணும். இது மனுஷாலுடைய எண்ணம். அப்படி இருக்கும்போது பக்தியை நாம் முதல்ல வைக்கணும். வயசில் பெரியவர்கள் மீது பக்தி வைக்கணும், பணத்தின் மீது பக்தி வைக்கணும், பாசத்தின் மீது பக்தி வைக்கணும், தொழில் மீது பக்தி வைக்கணும். பக்தினா நம்புறது. இந்த நம்பிக்கையோடு நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் வெற்றி ஏற்படும். வாங்க, ஒவ்வொரு ராசியும் இந்த பக்தியை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ஒரு தலையெழுத்தை மாற்றணும் அப்படின்னா இறை வழிபாடு, இறை பக்தி மிகுந்த ஒரு பலனை கண்டிப்பாக கொடுக்கும். நம்பிக்கை. ஃபஸ்ட்டு தனுசுக்கு என்னென்னா குரு பலன் உண்டுங்க. எல்லா ராசியை விட ஒரே ஒரு ராசி தான் 12 ராசியில் குரு பலன் பெற்ற ராசி தனுசு மட்டும்தான். அப்போ தனுசு ராசிக்காரர்கள் முன்னேறணும்னா, நீங்கள் உங்கள் தலையெழுத்து மாறணும்னா நீங்கள் எந்த மந்திரத்தை சொல்லணும், எந்த கோயிலுக்கு போகணும்? ஒரு இது வரைக்கும் கேள்விப்படாத ஒரு கோயிலுக்கு நீங்கள் போகணும். ஆமாம், ரொம்ப இது என்னங்க, இது கேள்விப்படாத கோயில் எங்கெங்கே இருக்குது நீங்கள் கேட்கலாம். ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தவர்கள் இருக்கும் இடம். என்ன பாடம் எடுத்தாங்களோ, பள்ளிக்கூட வாத்தியாராக இருக்கலாம், இல்லை ஒரு கலையை கற்றுக் கொடுத்தவர்களாக இருக்கலாம், இல்லை உங்கள் வாழ்க்கையில் உங்களை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைச்சவங்களாக இருக்கலாம். சார் என்னை உலகத்தில் ஒரு பயிலும் நம்ப மாட்டான் சார், இவர் தான் சார் நம்பினார் அப்படின்வாங்க. அவங்க தான் உங்களுக்கு குரு. அவங்க சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும், அவங்கள தான் பார்க்கணும். ஃபஸ்ட்டு குருவே அங்கே தான் ஆரம்பமாகும். கலை சொல்லி கொடுத்தவர்கள், கல்வி சொல்லி கொடுத்தவர்கள். ஏன்னா தனுசு ராசியில் குரு ஆட்சிநாதன். அதற்கு பிறகுதான் எல்லா தெய்வமும், எல்லா தெய்வமும் அதுக்கு பிறகுதான். நீங்கள் பாருங்கள், எந்த ஒரு பக்தனும் ஒரு பக்தி எப்படி வெளிப்படுத்தியிருப்பான்? அந்த சுவாமி மேலே உள்ள பக்தி. அந்த சுவாமியை குருவாக ஏற்றுப்பாங்க. முதல்ல நம்ம எல்லாருமே பண்ணுற தவறு என்ன தெரியுமா? கடவுளை கடவுளாக பார்க்கக்கூடாது, குருவாக பார்க்கணும். தெய்வம் எங்கேயோ இருக்குன்னா அது எங்கேயோ இருக்குன்னு தான் எண்ணம். முருகர் எங்கே இருக்காருன்னு கேட்போம். எங்கெங்க கோயிலில் இருக்கார், என்ன ஊரில் இருக்கார்? திருச்செந்தூரில் இருக்கார், திருத்தணியில் இருக்கார். அப்போ நீ இங்கே இல்லைங்கிறத நீனே சொல்கிற, உண்டா இல்லையா? முருகன் எங்கடா இருக்கான் அப்படின்னு கேட்டால், இங்கே இருக்கான் ஐயா, என் மனசில் இருக்கான் ஐயா முருகன். வாரியார் சுவாமி சொல்கிறார். வாரியார் சுவாமி என்ன சொல்கிறார்? அதாவது நம்ம வாயில் முருகான்னு சொல்லும் போது வாய் மணக்குமா? நீங்கள் உடனே அந்த கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்லுவார், அது மாதிரிலாம் கிடையாது. வாய் முருகான்னு சொன்னால் பல் விளக்காமல் இருந்தால் அதெல்லாம் நம்பிக்கை முதல்ல வேணும். முதல்ல நம்பிக்கை வேணும். வாய் மணக்குதுன்னா நல்ல வார்த்தை வருதுன்னு அர்த்தம். முருகான்னு சொல்கிறவங்களால நல்ல கெட்ட வார்த்தையை சொல்ல தெரியாது அவங்களுக்கு. ஒருத்தன் நாசமாக போகணும்னு சொல்ல தெரியாது, ஒருத்தன் அழிஞ்சு போகணும்னு சொல்ல தெரியாது, ஒருத்தன் வீணாக போகணும்னு சொல்ல தெரியாது. அப்போ வந்து ஒரு குருவோடைய ஆற்றல் நமக்கு கிடச்சிருச்சுன்னா முதல்ல கெட்ட எண்ணம் வராது. இதுதான் பெரிய பலம், தனுஷோடைய பெரிய பலம். இந்த தனுசு ராசிக்காரர்கள் முதல்ல குரு வழிபாடு பண்ணுங்க ஃபஸ்ட்டு. அதான் நல்ல வார்த்தைகள் சொல்லுங்க. இதுதான் உங்கள் மந்திரமே. உங்களுக்கு கொடுக்குற மந்திரம் என்ன? நல்ல வார்த்தைகள்.
பள்ளிக்கூடத்தில் வாத்தியாரெல்லாம் பார்த்துருப்பீங்க, எந்த மாணவன் வந்து ரொம்ப படிக்கலைன்னா கூட அவனை கூப்பிட்டு என்ன சொல்லுவாங்க, இன்னும் கொஞ்சம் படுறா, படிச்சிடலான்டா, பாடுறா, உங்கள் அப்பாவை பாரு, உங்கள் அம்மாவை பாரு, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, கொஞ்சம் படுறா அப்படின்னாங்க. ஆனால் இந்த காலத்துலலாம் குழந்தைய போய் படிடா சொல்லக்கூடாதான், அப்படி கூட இருக்குது, சட்டம்லாம் வருது. ஏன்னா பேரண்ட்ஸு போய் எங்கள் பிள்ளைய வாடா போடான்னு சொல்கிறாங்கன்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவாங்க இப்போ. ஆமாம், பிள்ளைங்களை வந்து அடிக்காமல் பார்த்துக்கிற பள்ளிக்கூடமாக பார்த்து சேர்க்குறாங்க எல்லாருமே. என் பிள்ளைகளை யாரும் அடிக்கக்கூடாது அப்படின்னு. அது கிடையாது. குரு கிட்ட யார் பணியிலையோ அவங்களால வாழ்க்கையில் முன்னேற முடியாது. குருக்கிட்ட பணி வேணும். அப்போ அந்த தனுசு ராசியோடைய பலம் குரு பணிதல் தான். குருக்கிட்ட தான் கேட்டு வாங்கணும். வரமே அங்கே தான். குருக்கிட்ட வரம் வாங்கிட்டீங்கன்னா அது தனுசுக்கு சக்ஸஸ். பாராட்டு வாங்குங்க, குருக்கிட்ட பாராட்டு வாங்க, கற்றுக் கொடுத்தவன்ட்ட பாராட்டு வாங்க. அதை விட என்னங்க வாழ்க்கை? அதை விட என்ன வாழ்க்கை? நம்ம பாராட்டில் நம்ம சொல்கிறோமே, ஒரு பள்ளிக்கூடம் போகிறோம், இந்த காலேஜ் முடித்தோன்னு என்ன சொல்கிறாங்க, தலையில் ஒன்று வச்சு பட்டம் வழங்குகிறார்கள், பட்டம் அளிப்பு விழா அப்படிங்கிறான். சொல்கிறானே இல்லையா? அது என்ன பட்டம் அளிப்பு? இந்த படிப்புக்கு தகுதியானவன்னு சொல்கிறான். நம்ம அதே மாதிரி தான் இந்த மனுஷனுக்காக இருக்கிற இந்த இடத்துல நான் தகுதியானவனாக இருக்கேன்ற ஒரு மதிப்பை வாங்கணும். இதுதான் தனுஷுடைய கொள்கை, லட்சியம். இது உங்களால் முடியும். இதை யார் கொடுப்பான்னா உங்கள் குருமார்களே கொடுப்பாங்க. சரிங்க, எனக்கு எந்த குருமாரும் எனக்கு இப்போதைக்கு இல்லை, நான் கற்றுக்கிட்டவங்களாம் கூட போயிட்டாங்க, நான் என்ன தான் செய்ய? குரு தான். குரு நவக்கிரகத்தில் இருக்கிற குரு, சிவாலயத்தில் இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி சிவபெருமான். தனுசு ராசிக்காரர்கள் சிவனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோயிலுக்கு போங்க, சிவமந்திரத்தை சொல்லுங்க. அவனே குரு, எல்லாம் தெரிந்தவன் அவன்தான். சிவமந்திரம், சிவஸ்தலம், குரு வழிபாடு தனுசு ராசியோட தலையெழுத்தை மாற்றும். நிச்சயமாக உங்களை ஒரு குரு வழி நடத்துவார். நல்ல மாற்றத்தை தனுசு ராசிக்காரர்கள் பெற முடியும். வருத்தப்பட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில் வருத்தம்ங்கிற வார்த்தை கூட இருக்கக்கூடாது. நல்ல குருவை பெற்றவர்கள். குரு ஏதோ சொல்கிறாரு, அவர் சொன்னால் கேட்கணும், பொய் சொல்லக்கூடாது, அவ்வளோதான். குரு சொல்கிறது எல்லாம் சக்ஸஸ் ஆகிடும். நமக்கு மன அளவில் பாடம் பதியப்படும். ஆக தனுசு ராசிக்கு பெஸ்ட் டைம் சிவ வழிபாடு. எல்லா சிவ ஆலயத்துக்கு போங்க. பிரதானமாக பார்த்தீங்கன்னா திருவானைக்காவல் போயிட்டு வாங்க. திருவானைக்காவல் போயிட்டு திருச்சியில் இருக்குது, திருவானைக்காவலில் போயிட்டு சுவாமியை பாருங்கள். மிகப்பெரிய மாற்றம் காத்திருக்கிறது. நல்லது நடக்கும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த சுவாமியை இந்த ராசியில் பிறந்த நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது, நம்பிக்கையோடு வழிபாடு செய்யும் பொழுது சுவாமியோடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சிறு சிறு தவறுகளை வாழ்க்கையில் நாம் செய்கிறது வழக்கம். எல்லாருமே என்ன தவறு பண்ணுறோம்னா, எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாதது முதல் தவறு.
எல்லாரும் பார்த்தேல்ல, அதாவது நியூ இயர் வரும், புத்தாண்டு, அது தமிழ் வருஷ பிறப்பாக இருக்கட்டும் ஆங்கில வருஷ பிறப்பாக இருக்கட்டும், பிறந்த நாள் வரும். நம்மெல்லாம் ஒரு சபதம் எடுத்துப்போம், நாளையிலிருந்து நான் இதை செய்ய மாட்டேன். எந்த பழக்கம் வேணாலும் இருக்கும், நாளையிலிருந்து நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு பெரிய சபதமெல்லாம் எடுத்துக்கிட்டு, அதுக்காக அப்புறமா இந்த ட்ரெஸ்ஸை போட மாட்டேன், இந்த கண்ணாடி போட மாட்டேன், இப்படிலாம் பல சபதம் எடுத்துப்போம். ரெண்டே நாள் காற்றுல பறந்துடும். மூணாவது நாள் மீண்டும் அதே தான், எந்தவித மாற்றமும் இருக்காது. அப்போ நாம் எடுக்கிற ஒரு சபதம் அதை முழுமையாக நிறைவேற்ற முடியாததுனால தான் நம்மளுடைய பக்தி, நமக்கு பக்திக்கு விடை கிடைக்க மாட்டேங்குது. இப்போ புரியுதா? நீங்கள் எதை நினச்சிங்களோ அதை நடக்கணும்னா ஒரு காரியத்தை நம்ம மைண்டில் வைக்கிறோம், தவமாக இருக்கிறோம், எனக்கு இந்த காரியம் நடந்தே தீரணும் அப்படின்னு, அதற்காக இந்த சுவாமியை வழிபாடு பண்ணுறோம். அந்த சுவாமியை வழிபாடு பண்ணும்போது தொடர்ந்து இந்த வழிபாடை செய்யணும், தொடர்ந்து இந்த மந்திரங்களை சொல்லணும், தொடர்ந்து எனக்குள்ள ஒரு விஷயத்தை நான் நம்பணும். ஒரு நாளும் என்னுடைய நம்பிக்கைக்கு நானே மோசடி பண்ணக்கூடாது. இந்த விஷயத்தை மனசில் பதிவு பண்ணுங்க அன்பு சகோதர சகோதரிகளே. நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும், உங்கள் ராசியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இது ஒரு அனுபவ உண்மை. நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.